நிழல் போலத் தொடரும் நேர்மை. ஒரு அழகான காலை பொழுது. பிரபு என்ற கடைக்காரருக்காக மூடியிருந்த ஒரு கடைக்கு முன்னால் ஒரு விதவை பெண் காத்திருந்தார். பிரபு வந்து கடையை திறந்தார். அவர் அந்த பெண்ணை பார்த்து கேட்டார்.
வாங்கம்மா, கடை திறக்கறதுக்கு முன்னாடியே வந்து நிக்கிறீங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
அண்ணா, நேத்து உங்க கடையில மளிகை சாமான் வாங்கினேன். வீட்டுக்கு போய் பார்த்தப்போதான் தெரிஞ்சது, நீங்க தவறுதலா எனக்கு 10 ரூபாய் மீதி பணம் அதிகமா கொடுத்துட்டீங்க. அதை திருப்பி கொடுக்கத்தான் வந்தேன்.
<laughs> நேத்து கடையில அவ்ளோ பேரம் பேசுனீங்க. ஆனா வெறும் 10 ரூபாயே திருப்பி கொடுக்கவா இவ்ளோ சீக்கிரம் வந்தீங்க?
அண்ணா, பொருளுக்கு பேரம் பேசுறது என் உரிமை. ஆனா எனக்கு சொந்தமில்லாத அடுத்தவங்க பணத்தை வச்சிருக்கிறது தப்பு.
இதற்காகவா அதிகாலையிலேயே காத்துக்கிட்டு இருந்தீங்க?
ஆமா அண்ணா, நேத்து ராத்திரியே வந்தேன். கடை மூடி இருந்தது. எனக்கு சொந்தமில்லாத பணம் என்கிட்ட இருக்கக்கூடாது. கடவுள் பாத்துக்கிட்டு இருக்கார். அதான் முதல்ல இத கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாங்க உங்க 10 ரூபாய்.
அந்த 10 ரூபாயை திருப்பிக் கொடுத்துவிட்டு கடையை விட்டுச் சென்றார் அந்த பெண். பிரபு நிம்மதி இழந்தார். அவர் உடனடியாக கடையை மூடிவிட்டு தன் வண்டியை எடுத்துக்கொண்டு ஒரு கடைக்கு சென்று கண்ணனை சந்தித்தார். அங்கு கண்ணன் பிரபுவை பார்த்து ஆச்சரியத்துடன் கேட்டார்.
என்ன பிரபு, கடையை திறந்து கொஞ்ச நேரத்திலேயே எங்க வந்துட்டீங்க? என்ன விஷயம்?
கண்ணன் சார், நேத்து என்கிட்ட இருந்து நீங்க சப்ளை பொருட்கள் வாங்கினப்போ நான் தெரியாம உங்ககிட்ட 300 ரூபாய் அதிகமா வாங்கிட்டேன். அதை திருப்பி கொடுக்கத்தான் வந்தேன். இந்தாங்க உங்க பணம்.
இதுக்காகவா இவ்வளவு அவசரமா வந்தீங்க? அடுத்த முறை பில் போடும்போது கூட கழிச்சிருக்கலாமே.
இல்ல சார், வேணாம். எனக்கு சொந்தமில்லாத பிறர் பணத்தை வச்சிருக்கிறது பாவம். கடவுள் எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அதான் மனசு கேட்காம உடனே வந்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. இந்தாங்க உங்க 300 ரூபா. நான் போயிட்டு வரேன் சார்.
சரிங்க, போயிட்டு வாங்க.
காலையில் அந்த பெண்மணி சொன்னதை கண்ணனிடம் சொல்லிவிட்டு பிரபு பணத்தை திருப்பிக் கொடுத்துவிட்டு நிம்மதியுடன் தனது கடைக்கு திரும்பினார். கண்ணன் அன்று இரவு முழுவதும் பிரபு சொன்ன அந்த வார்த்தையை நினைத்து தூக்கமில்லாமல் தவித்தார். மறுநாள் காலை கண்ணன் வங்கிக்கு சென்று 10 லட்சம் ரூபாய் பணம் எடுத்துக்கொண்டு தனது நண்பன் சுந்தரின் மனைவியை சந்திக்கச் சென்றார். சுந்தரின் மனைவி தனது குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்காக 3 வீடுகளில் வேலைக்காரியாக வேலை செய்து போராடிக் கொண்டிருந்தபோது கூட கண்ணன் அந்த பணத்தை திருப்பிக் கொடுக்கவில்லை. இப்போது அவர் சுந்தரின் மனைவியை அழைத்து,
அம்மா, என்னை மன்னிச்சிருங்க. உங்க கணவர் சுந்தர் இறக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட 4 லட்ச ரூபா கொடுத்திருந்தாரு. அது யாருக்கும் தெரியாதுங்கிறதால நான் இத்தனை வருஷமா அதை திருப்பி கொடுக்காம இருந்தேன்.
சார், நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமாம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன். அந்த பணமும் அதுக்கான வட்டியும் சேர்த்து இப்போ 10 லட்ச ரூபா கொண்டு வந்திருக்கேன். உங்க கஷ்டத்துக்கு நடுவுல நான் செஞ்சது பெரிய துரோகம். அந்த பிரபுவும் 10 ரூபா கொடுத்த அந்த பெண்மணியும் தான் என் கண்ணை திறந்துட்டாங்க. தயவு செஞ்சு இந்த 10 லட்ச ரூபாயை ஏத்துக்கங்க.
கடவுளே, என் கஷ்டமெல்லாம் முடிஞ்சது. என் குழந்தைகளை காப்பாத்த நீங்க தான் வழிகாட்டியிருக்கீங்க. உங்களுக்கு பெரிய நன்றி சார்.
குறிப்பு: ஆரம்பத்தில் 10 ரூபாயை திருப்பிக் கொடுத்த அதே பெண்மணிதான் இந்த சுந்தரின் மனைவி. கதையின் நீதி.
நேர்மை என்பது ஒரு சுழற்சி. ஒரு சிறிய நேர்மையான செயல் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறது என்பதுதான் இந்த கதையின் முக்கிய நீதி. நாம் செய்யும் ஒரு சிறிய நற்செயல் பலரது மனதை மாற்றி இறுதியில் நமக்கே நன்மையாக திரும்பும். யாரும் பார்க்காத போதும் நேர்மையாக நடப்பதே உண்மையான ஒழுக்கம். தர்மம் எப்போதும் நம்மை காக்கும். பிறர் பணத்திற்கு ஆசைப்படாத குணம் இழந்ததை விட பல மடங்கு உயர்வை நமக்கு தேடித்தரும். கதை கேட்டமைக்கு நன்றி. புதிய கதை தொகுப்புகளுக்கு தயவு செய்து எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த வீடியோவிற்கு லைக் மற்றும் ஷேர் செய்யவும். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும்.